வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆன்மீக இறை அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களுடன் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களையும் இறை சாதனை மார்க்கத்தின் சார்பாகவும் இறை மதன் ஐயா ஐயாவின் சார்பாகவும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, அன்பர்களே, இன்று ஒரு முக்கியமான பதிவு. நமது ஜூம் நிகழ்விலே ஒன்று ஒன்று இருபத்தி நாலு அன்று சிறப்பு விருந்தினராக வந்து சிறப்புரையாற்ற இருப்பவர் அனுபவம் வாய்ந்த சிறந்த மருத்துவர், முக்கியமான இருதய அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் சொக்கலிங்கம் ஐயா அவர்கள். அவர்கள் நம்மோடு அன்றைய தினம் புத்தாண்டில் நலமுடனும் வளமுடனும் வாழும் ரகசியம் என்ற தலைப்பிலே சிறப்பு சிந்தனை விருந்து கொடுக்க இருக்கின்றார்கள். சிந்தனை விருந்தின் இறுதியில் அன்பர்களின் கேள்விகளுக்கு அன்பாக பதிலளிக்கவும் இருக்கின்றார்கள். அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கு பாய் சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கு ஹாய் சொல்ல தயார் நிலையில் இருக்கும் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஏற்பட்ட உடல் நலக் குறைபாட்டிற்கும் மனநலக் குறைபாட்டிற்கும் பாய் சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் உலக மக்கள் அனைவரும் உடல் நலத்துடனும் மன வளத்துடனும் வாழ இறை சாதனை மார்க்கத்தில் இணைந்து பயணிப்பதற்கு ஹாய் சொல்லி இந்த புத்தாண்டில் நலமுடனும் வளமுடனும் வாழும் ரகசியத்தை உணர்ந்து வாழ்வோம் என கூறி அனைவரும் இந்த பதிவினை நமது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் யூடியூப், வாட்ஸ்அப், ட்விட்டர் மூலம் அனுப்பி தன்னாலான சேவையை செய்வோம் என கூறி நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி.